வணக்கம். முனைவர் கி.இராம்கணேஷ். நாம் இன்னைக்கு தமிழர் வளர்த்த அழகு கலைகள் என்ற மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் எழுதிய நூலிலிருந்து கட்டடக்கலை அப்படிங்கிற தலைப்பில் அமைந்த சில செய்திகளை சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாம் முன்னாடி ஒரு பதிவில் அழகு கலைகள் எவை அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக கட்டடக்கலை அப்படிங்கிற அந்த பகுதியில் இருக்கக்கூடிய செய்திகளை நாம் இந்த பகுதியில் ரொம்பவுமே சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த கட்டடக்கலை அப்படிங்கிறது அழகு கலைகளில் முதலாவது கலை அப்படின்னு சொல்லி மயிலை சீனி வேங்கடசாமி குறிப்பிடுறார். இப்போ பார்த்தீங்கன்னா வீடுகள், மாளிகைகள், அரண்மனைகள் இது எல்லாமே கட்டடம்தான். ஆனால் நாம் இந்த பகுதியில் தெரிஞ்சுக்க போகிறது கோயில் கட்டடங்களை பற்றி மட்டும்தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப பழைய காலகட்டத்தில் கோயில்கள் எப்படியெல்லாம் கட்டப்பட்டன அப்படின்னு பார்க்குறப்போ அதை பற்றி சில செய்திகளை இவர் சொல்லிட்டு வர்றார். ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமது நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாம் மரத்தில் கட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் கழித்து செங்கல், சுண்ணாம்பு, மரம் இதையெல்லாம் வச்சு கட்டடங்களை அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி பெரிய பாறைகளை எல்லாம் குடஞ்சி குகை கோயில்களை உருவாக்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தனித்தனியாக கருங்கல்ல அடுக்கடுக்காக அடுக்கி கற்றளிகள் அப்படிங்கிற அமைப்பில் கோயில் கட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெறும் மண், அந்த மண்ணை குழச்சி அந்த மண்ணால் கோயில் கட்டியிருக்கிறாங்க. அதுக்கு பேர் மண் தளி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது கருங்கல்லை கொண்டு கட்டப்பட்ட கோயில்களை கற்றளின்னு சொல்கிறாங்க. மண் வச்சு கட்டின கோயிலை மண் தளின்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் இதில் முதலாவதாக நம்ம மரக்கட்டடங்கள் பற்றி நாம் பார்க்கலாம். கட்டடக்கலையில் அதாவது கோயில்கள் தான், எந்தெந்த கோயில்களெல்லாம் மரத்தால் செய்யப்பட்டிருந்தன அப்படிங்கிற செய்தி. அப்போ மரத்தை வந்து தகுந்தபடி செதுக்கி அந்த கட்டடம் அமைக்கிறது ரொம்ப எளிது. பண்டைய காலத்தில், அதாவது பண்டை தமிழகம்னு மலையாள நாட்டை சொல்கிறாங்க இப்போ இருக்கக்கூடிய கேரளாவில். அந்த கேரளாவில் இன்றைக்கும் கோயில்கள் வந்து மரத்தில் கட்டியிருக்கிறத காணலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்கிறாரு. அதே மாதிரி சிதம்பரத்தில் நடராஜர் கோயிலில் அந்த சபாநாதர் மண்டபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்குது. அந்த மண்டபம் இப்போவும் மரத்தில் தான் இருக்குது அப்படிங்கிற செய்தி சொல்கிறாங்க. அதே மாதிரி சிதம்பரத்தில் பார்த்திங்கன்னா ஊர்த்துவ தாண்டவமூர்த்தி ஆலயம் முற்காலத்தில் மரத்தால் தான் அமைக்கப்பட்டிருந்துச்சு. பிற்காலத்தில் அது கருங்கல்லினால் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. கல்லால் கட்டப்பட்டிருந்தாலும் கூட அதனுடைய தூண்கள், அதனுடைய கூரை, அந்த விமானம்னு சொல்லுவாங்க இல்லையா, கருவறைக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதி, அதையெல்லாம் மரத்தினால் அமைக்கப்பட்டது மாதிரியே காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சிதம்பர கோயிலுடைய பழைய கட்டடங்கள் எல்லாமே மரத்தில் தான் இருந்தது அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை அப்படிங்கிற செய்தி சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மரக்கட்டடங்கள் பார்த்தீங்கன்னா வெயில், மழை இதனால் சீக்கிரமாக பழுதுபட்டு அழிஞ்சிரும்.
முக்கியமாக பார்த்திங்கன்னா அந்த கோயில் விமானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் வந்து அது வந்து சீக்கிரமாக பழுதடைஞ்சு போயிருமா. அதனால் அது பழுதடையாதபடி அதுக்கு மேலே வந்து செப்பு தகடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையும் மேலே போட்டு அதை பாதுகாப்பாங்க அப்படிங்கிற செய்தி சொல்லியிருக்கிறாங்க. அந்த செய்தியை சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பொற்தகடுகள், தங்கத்தாலான தகடுகளை வச்சு கூட பாதுகாத்திருப்பாங்க அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. இதுதான் மரக்கட்டடங்களாலான கோயில்கள் பற்றி சொல்லக்கூடிய செய்தி. அப்போ குறிப்பாக நம்ம சிதம்பரம் கோயில், அதுக்கப்புறம் கேரளாவில் இருக்கக்கூடிய, அதாவது மலையாள நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் மரக்கட்டடங்களால் அமைக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற செய்தியை அதில் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது செங்கல் கட்டடங்கள். அப்போ மரக்கட்டடம் சீக்கிரமாக அதை அழிஞ்சு போயிடும், அப்புறம் தீப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பிற்காலத்தில் என்ன பண்ணாங்க, செங்கல், சுண்ணாம்பு, மரம் இதை வச்சு கோயில் கட்ட தொடங்கினாங்க. செங்கல் கோயில்கள் பார்த்திங்கன்னா அந்த மரக்கோயில்களை விட ரொம்ப உறுதியாக ரொம்ப நாள் நீடித்து இருக்கக்கூடியதாக இருந்தது. அதுவும் சில நூற்றாண்டுகள் வரைக்கும் இருக்குது. ஏறத்தாழ ஒரு 200 அல்லது 300 வருஷம் வரைக்கும் அந்த செங்கல் கட்டடம் தாங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிபி 600க்கு முன்னாடி நமது நாட்டு கோயில் கட்டடங்கள் எல்லாமே செங்கலால் ஆனது அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. சங்க காலத்தில் கட்டப்பட்ட கோயில்கள் செங்கல் கட்டடங்களையும் மர விட்டங்களையும் கொண்டு அமைக்கப்பட்டன அப்படிங்கிற செய்தி சொல்கிறாங்க. அதே மாதிரி சுவர் மேலே சுண்ணாம்பு பூசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது சங்க புலவர் ஒருத்தர் கூட ஒரு இடிஞ்சு போன ஒரு செங்கல் கட்டட கோயிலை பற்றி சொல்லியிருக்கிறதாக ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அகநானூற்றில் 167வது பாட்டு, கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அப்படிங்கிற ஒரு புலவர் எழுதிய பாடலில், இட்டிகை நெடுஞ்சுவர் விட்டம் வீழ்ந்தன மணிப்புறா துறந்த மரஞ்சூர் மாடத்து எழுதணி கடவுள் போகலில் புல்லென்று ஒழுகு ஒளி மறந்த மெழுகா பொழுந்தனை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கடைச்சங்க காலத்தோட இறுதியில் சோழன் செங்கணான் அப்படிங்கிற அரசன் சிவபெருமானுக்கும் திருமாலுக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே சேர்த்து 70க்கும் மேற்பட்ட கோயில்களை எல்லாம் கட்டியிருக்கிறான் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இதில் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி திருமங்கை ஆழ்வாருடைய பாடல்லையும் இந்த செய்தியை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு அடுத்தபடியாக பாறை கோயில்கள். இது வந்து கிபி 7ஆம் நூற்றாண்டோட தொடக்கத்தில் தொண்டை நாட்டையும் சோழ நாட்டையும் மகேந்திரவர்ம பல்லவன் அப்படிங்கிற அரசாண்டான். இவன் வந்து கிபி 600லேருந்து 630 வரைக்கும் அரசாட்சி பண்ணியிருக்கிறான். இவன் தான் வந்து இந்த பாறைகளை குடஞ்சு குகை கோயில்களை எல்லாம் உருவாக்கியிருக்கிறான் அப்படிங்கிற செய்தி சொல்லியிருக்கிறாங்க. பாறையை செதுக்கி தூண்கள், அதுக்கப்புறம் முன் மண்டபம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவுண்ணாளிகை. திருவுண்ணாளிகைங்கிறத கர்ப்ப கிரகம், அந்த சாமி சிலை வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த இடத்தையெல்லாம் அமைக்கக்கூடிய ஒரு புத்தம் புதிய முறையை வந்து உருவாக்கினா அப்படிங்கிற சொல்லி சொல்கிறாங்க. அந்த மகேந்திரவர்மன் வந்து அந்த கற்பாறைகளை குடஞ்சு குகை கோயில்களை உருவாக்குனது மண்டகப்பட்டு அப்படிங்கிற ஊரில் இன்னமும் இருக்குது. அது தென்னார்காடு மாவட்டத்தில் விழுப்புரம் தாலுக்காவில் விழுப்புரத்துலேருந்து வடமேற்கு ஒரு 13 மைல் தூரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அங்கே வடமொழியில் ஒரு சாசனம் கூட இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மகேந்திரவர்மன் காலத்துக்கு முன்னாடியே நமது நாட்டில் செங்கல், சுண்ணாம்பு, மரம், உலோகம் முதலிய பொருள்களை எல்லாம் கொண்டு கோயில்கள் செஞ்சுருக்கிறாங்க. இந்த அரசன் காலகட்டத்தில் தான் பாறைகளை செதுக்கி உருவாக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் இங்கே வந்து நம்ம சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மன்னனை பற்றி பார்த்திங்கன்னா பாறை கோயிலை வந்து மும்மூர்த்திகளுக்கும் அமைச்சிருக்கிறான். பிரம்மா, சிவன், விஷ்ணு இந்த மும்மூர்த்திகளுக்கும் அமைச்சிருக்கிறான். இந்த யாருன்னா இந்த மகேந்திரவர்மன். இவனுக்கு வந்து விசித்திர சித்தன் அப்படிங்கிற இன்னொரு பேர் இருக்குது அப்படிங்கிற செய்தியும் சொல்கிறாங்க. அப்புறம் அந்த குகை கோயில்களை உருவாக்கி ஒரு புரட்சியை உருவாக்கியவன் இந்த மகேந்திரவர்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னைக்கு அடுத்து இருக்கக்கூடிய பல்லாவரம், காஞ்சிபுரத்துக்கு அடுத்துல இருக்கக்கூடிய பல்லாவரம், திருச்சிராப்பள்ளி மலை, மண்டகப்பட்டு, மகேந்திரவாடி, சீயமங்கலம், மேலச்சேரி, இந்த மாதிரி வல்லம், இந்த மாதிரி நிறைய இடங்களில் குகை கோயில்களை அமைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் மகேந்திரவர்மனுக்கு பிறகு அவனுடைய மகன் மாமல்லனான நரசிம்மவர்மனும் அவனுக்கு பின்னாடி பரமேஸ்வரன் முதலியவர்களும் இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய மாமல்லபுரம், மகாபலிபுரம் சொல்கிறோம் இல்லையா, அந்த சாளுவன் குப்பம், இந்த மாதிரியான இடங்கள்ல குகை கோயில்களையும் ரத கோயில்களையும் பாறைகள் அமைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கற்றளிகள். கற்றளிகள் அப்படிங்கிறது கல்லால் கட்டப்பட்ட கோயில்கள். கிபி 7ஆம் நூற்றாண்டோட கடைசியில் இரண்டாம் நரசிம்மவர்மன் அவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னா அந்த கல் கொண்டு கோயில் கட்டியிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. கருங்கற்களை ஒன்றின் மேலே ஒன்றாக அடுக்கி கட்டப்படக்கூடிய கோயில்களுக்கு தான் இந்த கற்றளின்னு பேர். இதுக்கு வந்து சுண்ணாம்பு சேர்க்காமலேயே கட்டடங்கள் கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. மகாபலிபுரத்தில் கடற்கரையோரமாக இருக்கக்கூடிய அந்த கல்லாலான கோயில், காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராஜசிம்மேஸ்வரம், பனைமலையில் இருக்கக்கூடிய கற்கோயில், இதெல்லாம் வந்து கல்லால் உருவாக்கப்பட்ட கற்றளிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது உருவாக்கப்பட்டு 1200 ஆண்டுகளுக்கு மேலாகி இன்னமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ செங்கல் கோயிலை விட கல்லாலான கோயில்கள் பல காலம் நிலைச்சு நிற்கும் அப்படிங்கிற செய்தியை இதில் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கோயில் கட்டடங்களை வந்து ஒரு 3 பிரிவாக பிரிக்கிறோம். அந்த கட்டடங்கள் கட்டிய அமைப்பை வச்சு 3ஆக பிரிக்கிறோம். ஒன்று வந்து நாகரம், இன்னொன்று வேசரம், இன்னொன்று திராவிடம். இதில் நாகரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வட இந்திய கட்டட அமைப்பு, இந்த நர்மதை ஆற்றுக்கு வடக்கே வட இந்தியாவில் அமைக்கப்பட்டவை. அந்த கோயிலுடைய அடியிலிருந்து அந்த உச்சி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 பட்டையாக அந்த சதுரமாக வந்து அமைச்சிருப்பாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் இடம் பெறல அப்படி, அதனால் இவர் பெருசாக ஆராய்ச்சி பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பண்டைய காலத்தில் பெரிதும் அந்த பௌத்த மதத்தை சார்ந்தவங்க இந்த மாதிரி அந்த நாகர அமைப்பில் தான் அவங்க கோயில்கள் வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாவதாக அந்த வேசர கட்டடங்கள் தரை அமைப்புலையும் உடல் கட்டமைப்புலையும் அந்த விமான அமைப்புலையும் வட்ட வடிவமாக அல்லது நீண்ட அரை வட்ட வடிவமாக இருக்கும். இந்த கட்டட அமைப்பு தமிழ்நாட்டு கோயில் கட்டட அமைப்பு சிலதில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நாகரம்ங்கிறது சதுரமாக அமைச்சிருப்பாங்க அந்த நாகரம் கட்டடக்கலை. வேசரம் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா வட்ட வடிவமாக அல்லது நீண்ட அரை வட்ட வடிவமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. மூணாவதாக திராவிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சொல்கிறாங்க. அதுதான் வந்து இந்திய கோயில் கட்டடக்கலைன்னு சொல்கிறாங்க. இது வடக்க கிருஷ்ணா நதியிலிருந்து தெற்க கன்னியாகுமரி வரையில் காணப்படுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த திராவிட கோயில் கட்டுற வகையில் தமிழர்கள், சாளுக்கியர், ஹொய்சாளர் முதலிய உட்பிரிவுகள் உள்ளன அந்த கட்டமைப்பிலேயே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்கவுங்க கட்டின கலை. தமிழ்நாட்டு கோயில்களில் பல்லவர் காலத்து கோயில்கள், சோழர் பிற்கால சோழர் காலத்து கோயில்கள், பாண்டியர் காலத்து கோயில்கள், விஜயநகர அரசர் காலத்து கோயில்கள் இதெல்லாம் இந்த மாதிரி இந்த திராவிட அமைப்பில் கட்டப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. அதே மாதிரி கோயில்களுடைய தரையமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா பொதுவாக எல்லா இந்து கோயிலும் கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி தான் இருக்கும். சில கோயில்கள் தெற்கு நோக்கியும் வடக்கு நோக்கியும் அபூர்வமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பொதுவாக கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி இருக்கிறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. கோயில் கட்டடத்தோட தரையமைப்பில் பார்த்தீங்கன்னா முதல்ல அகநாளிகையை கர்ப்ப கிரகம்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பகுதி இருக்கும் இல்லையா, அதுக்கு பேர் இடைநாளிகை, அது அர்த்த மண்டபம்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி அமைப்பில் பண்ணியிருக்கிறாங்க. சில அகநாளிகைகள் பார்த்திங்கன்னா சதுரமாக இருக்கும், சிலது அரைவட்டமாக இருக்கும், ரொம்ப சில அந்த கர்ப்ப கிரகங்கள் வட்ட வடிவமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த செய்தியெல்லாம் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் அந்த மாதிரி இருக்குது, அந்த பொதுவாக அந்த பல்லவர் காலத்தில் சோழர் காலத்தில் எந்தெந்த மாதிரியெல்லாம் அந்த கட்டடங்கள் அமைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த நாயன்மார்கள், ஆழ்வார்கள் முதலியவர்களுடைய அந்த உருவங்களையும் கோயில்களில் உருவாக்குனாங்க அப்படிங்கிற செய்தியும் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது மாடக்கோயில்கள். மாடக்கோயில்கள் அப்படிங்கிறது மாடி மாதிரி, அன்றைக்கி மாடி வீடு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாதிரியான அமைப்பில் ஒன்றின் மேல் ஒன்றாக 9 நிலைகளில் அந்த மாடக்கோயில்களை கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சிற்ப நூல்கள் சொல்லுது. ஆனால் இந்த காலத்தில் 2 நிலை 3 நிலை மாடக்கோயில்கள் தான் இருக்குது. பல்லவர் காலத்துக்கு முன்னாடி கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இது இருந்திருக்கு. அந்த மாடக்கோயில்கள் எல்லாமே செங்கல்லால் அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. சீர்காழிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய திருநாங்கூர் அப்படிங்கிற ஒரு திருமணி மாடக்கோயிலை பற்றி திருமங்கை ஆழ்வார் தமது பெரிய திருமொழியில் சொல்லியிருக்கிறதாக சொல்கிறாங்க. இந்த அதே மாதிரி மாடக்கோயில்களை சோழன் செங்கணானும் ஆழ்வாரும் நாயன்மாரும் கூறுகிறபடியினால இதெல்லாம் கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாமல்லபுரத்துலேயும் மாடக்கோயில்கள் வந்து கட்டப்பட்டிருக்கின்றன. இப்போது அர்ஜுனன் ரதம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கோயில் வந்து அது இப்போ தவறாக வழங்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. 2 அடுக்கு கொண்ட மாடக்கோயிலோட அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அந்த தர்மராஜ ரதம்ங்கிறது இன்னொரு மாடக்கோயில். இந்த மாதிரி அந்த சகாதேவ ரதம், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் அந்த மாடக்கோயில்கள் தான் அப்படிங்கிற செய்தியும் அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. அதில் கட்டட அமைப்பெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கோயில் கட்டடத்தில் 6 உறுப்புகள் இருக்குமா. அடி, அதுக்கப்புறம் உடல், அதற்கப்புறம் தோள், அதுக்கப்புறம் கழுத்து, அதுக்கப்புறம் தலை, அப்புறம் முடி. இப்போ மனிதனுக்கு எப்படி உடலில் அந்த உறுப்புகள் சொல்கிறோம், அந்த மாதிரியே கோயிலுக்கும் இந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அதை பற்றி விரிவாக போட்டிருக்காங்க. அந்த செய்தியை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதுக்கு எது எதுக்கெல்லாம் எந்தெந்த பேர் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் நாம் கொஞ்சம் விரிவாக நம்ம அந்த புத்தகத்தை படிக்கிறப்ப தெரியும். அதுக்கப்புறம் கோயிலுடைய வகைகள்னு சொல்லிட்டு ஆலக்கோயில், இளங்கோயில், கரக்கோயில், ஞாழற் கோயில், கொகுடிக்கோயில், மணிக்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 வகையாக அவங்க குறிப்பிட்டு போகிறாங்க. ஆலக்கோயில் அப்படிங்கிறது திருநாவுக்கரசர் சொல்லியிருக்கிறாரு. ஆனை கோயிலுடைய மரு அப்படிங்கிற அமைப்பில் சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கு ஒரு யானை மாதிரியான அமைப்பில் அந்த கோயில் வந்து அமைந்திருக்கும். அதுதான் வந்து ஆலக்கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த யானை இங்கே இந்த அதை வந்து கஜ பிருஷ்ட விமான கோயில்னு சொல்லுவாங்க. கஜம் அப்படின்னாலும் யானைன்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி அமைப்பு. அதற்கப்புறம் இளங்கோயில்னு ஒரு அமைப்பு சொல்கிறாங்க. இதை சிலர் வந்து பாலாலயம்ங்கிறாங்க. அதாவது கோயில் இருக்கிற சிலையை எடுத்து வச்சுட்டு இந்த கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கோயில் மாதிரி கட்டி அதில் பிரதிஷ்டை பண்ணுவாங்க. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா அது கிடையாது, இது வந்து அது வந்து இளங்கோயில் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இளங்கோயில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்ரீகர கோயில் தான். அதாவது 4 பட்டையான விமானத்தை கொண்ட வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதற்கு அடுத்தபடியாக கரக்கோயில் ஒன்று சொல்கிறாங்க. அந்த கரக்கோயிலுங்கிறது கற்கோயில் அப்படிங்கிற சொல்லோட திரும்புன்னு சொல்ற தப்பு. கரக்கோயிலுங்கிறது அது ஒரு வகையான கோயில் அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்கடம்பூர் கோயில் அமைப்பு கரக்கோயில் அமைப்பு அப்படின்னு திருநாவுக்கரசர் வந்து தன்னுடைய தேவாரத்தில் குறிப்பிட்டு சொல்கிறதாக சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஞாழற் கோயில் அப்படிங்கிறத குங்கும மரத்தில் அமைக்கப்பட்ட கோயில்னு சொல்கிறாங்க. ஆனால் அதையும் இவர் தவறுங்கிறாரு. இந்த கோயிலுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் இந்த கொகுடி கோயில் அப்படிங்கிறதும் அதுவும் கொகுடிங்கிற மரத்தில் சொன்னது, மரத்தால் செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதையும் வந்து இவர் வந்து இல்லை, அது அந்த மாதிரி பேர் உருவாக்கி இருக்காது. இந்த கோயிலுடைய விமான அமைப்பு எப்படி இருக்கும்னு திட்டமிட்டபடி நம்மளால் சொல்ல முடியலை அப்படிங்கிற கருத்தை இந்த இடத்துல சொல்கிறாரு. அதற்கு அடுத்தபடியாக மணி கோயில்கள் பற்றியும் பெருசாக தெரியல. 8 பட்டை அல்லது 6 பட்டையான சிகரத்தில் இருக்கக்கூடிய கோயிலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து சிற்ப நூல்கள் வந்து ஸ்கந்தகாந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய விமான கோயில் தான் மணிக்கோயில் அப்படிங்கிறத கருதுவதாக தோன்றுகிறது அப்படிங்கிற செய்தியும் இந்த இடத்துல சொல்கிறார். அப்போ இந்த மாதிரி கோயிலோட அமைப்புகள், அதுக்கப்புறம் ஒவ்வொரு காலகட்டத்தில் இருந்த தூண்கள், அந்த தூண்களோட அமைப்பு வச்சே இது பல்லவர் காலத்து தூண்களா அல்லது பிற்காலத்து தூண்களா அப்படிங்கிறதையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அந்த சுவருடைய அமைப்புகளில் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிற செய்தியெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கோயில் சுவரில் என்னென்னவெல்லாம் அமைச்சிருப்பாங்க, அப்புறம் அந்த கோயிலில் பரிவார ஆலயங்கள்னு இருக்கும் இல்லையா, சுற்றி சுற்றி கோயிலாக இருக்கும் இல்லையா, சின்ன சின்ன கோயில்கள், அதை பற்றிய செய்திகள் எல்லாத்தையுமே இதில் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி சிற்பங்களை யாரெல்லாம் உருவாக்குனாங்களோ அவங்களுக்கான கல்வெட்டுகளும் இருந்திருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் இந்த பகுதியில் நம்ம தெரிஞ்சுக்கணும்.